முன்னாடி போற ஒட்டகத்தை பார்த்து பின்னாடி போற ஒட்டகம் சொன்னுச்சான், அங்கே பாருடா அந்த ஒட்டகத்துக்கு கூணு தள்ளுதுன்னு. அது சரி, அதுக்கு தெரியுமா அதுக்கும் கூணு தள்ளிக்கிட்டு இருக்குன்னு. ஹாய் ஹலோ வணக்கம், உங்களிடம் கதை சொல்ல போவது மிஸ்ஸஸ் விக்கி. ஒரு அடர்ந்த காடுங்க. அங்க ஒரு ராஜா சிங்கம் இருந்துச்சு. ராஜா சிங்கத்துக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போணுச்சு. அந்த சிங்கத்தை பார்க்க காட்டுல உள்ள எல்லா விலங்குகளும் வந்து பார்த்துட்டு போணுச்சு. ஆனா நரி மட்டும் வரல. இது தெரிஞ்சுக்கிட்ட ஓநாய் என்ன செஞ்சுச்சான், நமக்கு எதிரி நரி, அப்ப நரியை இதோட ஒளிச்சு கட்டிடணும்னு சொல்லிட்டு சிங்கத்துக்கிட்ட, சிங்கராஜா உங்களை பார்க்க எல்லா விலங்குகளும் வந்துச்சு, ஆனா அந்த நன்றி கெட்ட நரி நீங்க தின்னு போட்டு மிச்சத்தை தின்னது வந்து உங்களை பார்க்கல, அதுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா உங்களை பார்க்காம இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே சிங்கத்துக்கு கோவம் வந்துச்சான். அப்ப அதுக்கு கீழே இருக்க விலங்குகளை கூப்பிட்டு உடனே அந்த நரியை இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சான். ஆனா நல்ல வேளை நரி அங்க நின்னுட்டு இருந்துச்சு. நரி நின்னதை அந்த சிங்கமும் ஓநாயும் பார்க்கல. ஆனா ஓநாய் சொன்னதை நரி கேட்டுச்சு. உள்ள வந்தவுமே நரிய பார்த்து சிங்கம் சொல்லிச்சான், நன்றி கேட்ட நரியே, உனக்கு எத்தனை தடவை மாமிசத்தை கொடுத்திருப்பேன், ஆனா நீ என்னடான்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னை வந்து கூட பாக்கல அப்படின்னுச்சான். அதுக்கு நரி சொல்லிச்சான், நான் சும்மா சம்பிரதாயத்துக்கு எல்லார் மாதிரியும் வந்து பார்க்கணும்னு இல்ல அரசே, உங்களுக்கு உடல்நிலை சரியாகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த போயிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்டேன், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட உடனே சிங்கத்துக்கு சந்தோஷம் தாங்கலையாம். பரவாயில்ல, எனக்கு உடம்பு சரியாகுதுக்கு நீ என்ன மருந்து கேட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டுச்சான். அதை நம்மளே தான் தயார் பண்ணணுமா, அதுக்கு ஒரு ஓநாய் வேணுமா, அந்த ஓநாயை கொன்னு அந்த ஓநாயோட தோலை நீங்க போத்தணுமா, அப்படி போத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்த நோய் கடுகளவு கூட இருக்காதான் அப்படின்னு சொன்னான். சொன்னதை கேட்ட உடனே சிங்கம் ஓநாய் மேல பாஞ்சு ஓநாயை கொன்றுச்சான். இப்படிதாங்க சம்பந்தமே இல்லாம அடுத்தவங்களை பத்தி புறம் பேசக்கூடாது. புறம் பேசினா நம்ம கதி தாங்க அதோ கதி ஆகும். ஓகே பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.